வணக்கம், இது தமிழோடு பேசு. நாம் இன்றைக்கி எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் தாக்குதல், அதை பற்றி பேச போகிறோம். இப்போ விரிவாக பார்க்கலாம். சென்னையில் கிண்டி பகுதியில் ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது, அண்ணா பல்கலைக்கழகம். தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸான பல்கலைக்கழகம் அது. சென்னைக்கு நடுவில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் நேற்று நடந்த ஒரு துயரமான சம்பவம் தான் இப்போ இந்த சம்பவம். என்ன விஷயம்னா, ஒரு மாணவி, பத்தொம்போது வயது உள்ள ஒரு மாணவி, அங்கே அவங்க கன்னியாகுமரி பகுதி சேர்ந்தவங்க. சென்னையில் தங்கி அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிச்சிட்ருக்காங்க. அவங்க ரெண்டாவது செகண்ட் இயர் மாணவி. அவங்க அதே கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படிக்கிற ஒரு மாணவரும் இந்த மாணவியும் நட்பாக பழகியிருக்கிறாங்க. நேற்று பார்த்திங்கன்னா பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு எட்டு மணி இருக்கும் அந்த சமயத்தில் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. இந்த மாணவரும் அந்த மாணவியும் அங்கே பேசிட்டு அமர்ந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் வந்த ரெண்டு சமூக விரோதிகள் அந்த மாணவனை அடித்து விரட்டிட்டு இந்த மாணவியை பாலியல் தொல்லை கொடுத்துருக்குறாங்க. அதை வீடியோவும் எடுத்து வச்சுருக்கிறாங்க. வீடியோ எடுத்து வச்சுட்டு இந்த மாணவியை மிரட்டியிருக்காங்க. நீ வெளியே போய் சொன்னேன்னா இதை நாங்கள் யூடியூப்பில் போட்டுருவோம் அந்த மாதிரி மிரட்டியிருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்த பின்ன அந்த மாணவி சென்னை கோட்டுப்புறம் காவல் நிலையத்தில் போய் புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க. காவலர்களும் சிசிடிவி கேமரா வச்சு ஆய்வு நடத்தியிருக்கிறாங்க. பல்கலைக்கழகத்தோட வாட்ச்மேன், தண்ணி போடுறவங்க எல்லாரையும் எல்லார்கிட்டையும் விசாரிச்சிருக்கிறாங்க. இந்த சிசிடிவி அடிப்படையில் சென்னையை சேர்ந்த கோட்டுப்புறத்தை சேர்ந்த ஞானசேகரன், அவர் வயசு முப்பத்தி ஏழு, அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அவரை கைது பண்ணிவிட்டு அவரும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கதா போலீஸ் அறிக்கை அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ஞானசேகரன் அதே கோட்டுப்புறை பகுதியில் பிரியாணி கடை நடத்தி வருகிறதா நடத்தி வருவதா சொல்லியிருக்கிறாங்க போலீஸ் காவல்துறையினர். அவர்கிட்ட அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் அடிப்படையில் அவரை கைது பண்ணியிருக்கோன்னு காவல்துறை சொல்லியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை பற்றி அண்ணாமலை அவங்ககிட்ட பத்திரிக்கையாளர் இன்னைக்கு கேட்டிருக்காங்க. அவர் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதே போல் பாமக தலைவர் திரு ராமதாஸ், அதிமுக பொதுச்செயலாளர் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு சீமான் எல்லாரும் கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ணாமலை இதை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக கொலை, கொள்ளை, பாலியல் தொல்லை இது போல் விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. அதே போல் போதை பழக்கமும் போதை கலாச்சாரம் கலாச்சாரமும் தமிழ்நாட்டில் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த சம்பவத்தை பத் இந்த சம்பவத்தை பற்றி வெறும் மனம் வேதனைப்பட்டு அண்ணாமலை தன்னுடைய தன்னோட எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாரு. மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்காமல் இருக்க நாம் என்ன பண்ணலாம்? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தமிழக அரசும் இது போல் தவறான செயல்கள் நடக்காத வண்ணம் இனிமேட்டு பார்த்துக்கொள்ளணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை ஒரு நல்ல டாப்பிக்கோட பார்க்கலாம்.